வீட்லயே சும்மா உட்காந்து இருக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிக்குது. என் புருஷன் இருந்திருந்தாலும் அவன் கூட பேசிகிட்டு இருப்பேன். அவனும் போய் சேர்ந்துட்டான். ஈஸ்வரி கேரக்டருக்கு இதெல்லாம் செட்டே ஆகாதே. யாராவது வந்தால் சண்டே போட்டு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம். யாரும் வர மாட்டேங்கிறாங்களே. எப்படியும் பாக்கியா கீழே வருவா. அவளை பிடிச்சி ஏதாச்சும் கேள்வி கேட்டு வம்பிழுக்க வேண்டியதான். இதோ மினிக்கிக்கிட்டு வந்துட்டால ரெஸ்டாரண்ட்டுக்கு போறேன்னு.
அத்தை, நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வரேன். சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். நீங்கள் மறக்காமல் சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுருங்க.
ஏய் பாக்கியா, நான் தான் உன்னை ரெஸ்டாரண்ட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது அத்தை.
பாக்கியா என்ன வாய் நீளுது? அப்புறம் என் வார்த்தைக்கு என்ன மரியாதை?
அத்தை, நான் உங்கள் வயசுக்கு மரியாதை கொடுக்கறதே பெரிய விஷயம். சும்மா சமைக்கிறத சாப்பிட்டுட்டு வீட்டில் இருங்க. என்கிட்ட நல்லா வாங்கி கட்டிட்டு போயிடாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த அநியாயத்தை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? எப்படி பேசுறா பாருங்க.
ஆமாம்மா, என்ன ஆச்சு? ஏம்மா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? என்னாச்சு? ஏன் கத்துறீங்க?
கோபி இங்க வாடா, வந்து இவளை தட்டி கேளுடா.
ஐயோ, கிழவி என்ன நம்மளை கோத்து விடுது. நான் தட்டி கேட்க போனா அவ என்னைய ஒரே தட்டா தட்டிட்டு போயிடுவாளே.
கோபி என்னடா மொச மொசன்னு அங்கேயே நிக்கிற? உன்னிட்ட தான் சொல்றேன், இங்க வா.
கிழவி ஏழரைய கூட்டாம விடாது போல. நம்ம போன் வந்துச்சுன்னு சொல்லி எஸ்கேப் ஆகிற வேண்டியதான். ஹலோ ராதிகா டார்லிங், சொல்லு செல்லோ, இதோ வந்துட்டேன்.
சரி அத்தை, நான் கிளம்புறேன். நைட்டு வரதுக்கு ஒரு மணி ஆகும். நீங்கள் கதவுலே கண்ணை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காம நாலு தூக்க மாத்திரையை எக்ஸ்ட்ரா போட்டுட்டு தூங்கிடுங்க.
ஓ கடவுளே, யாருமே என் பேச்சை மதிக்கவே மாட்றாங்க. நானும் என் புருஷன் பொண்ணு இடத்துக்கே போயிடுறேன். பாட்டி எப்படி இருக்கீங்க? இனியா எப்படி இருக்க? வாங்க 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 மாப்பிள்ள. நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்க எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன, இப்போ கூட உங்க அம்மா கிட்ட சண்டை போட்டேன். I'm very happy. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க? ஏதாவது முக்கியமான விஷயமா? ஆமா பாட்டி, நானும் என் ஹஸ்பண்டும் ஹனிமூனுக்கு போறோம். அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தோம். ஆமா, அப்பா அம்மா யாரும் இல்லையா? அண்ணிங்களா எங்க? ஆஹா, அப்படி போகுதா கதை. இங்க யாரோ பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே. ஆடா ஆமா பாட்டி, நானும் இந்த ஆகாஷ கலெக்டர் ஆவா ஆவான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவன் இந்த ஜென்மத்தில் கலெக்டர் ஆகிற மாதிரி தெரியல. என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்பா ஒரு நாள் திடீர்னு அவன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் என்னை பேச வச்சுட்டாரு. நானும் இதுதான் சாக்குன்னு சொல்லி அவனை ஈஸியாக கட்டி விட்டேன். ஆகாஷ் இல்லைன்னா சதீஷ் அப்படியே போயிட்டே இருக்கணும் பாட்டி, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. கரெக்டாக சொன்ன இனியா, என் பேத்தி நிரூபிச்சிட்ட. அந்த வேலைக்காரி மவனை கட்டிட்டு நீ என்ன பண்ணுவ? இப்போ பாரு, மாப்பிள்ளை உன்னை ஹனிமூனுக்கெல்லாம் கூட்டிட்டு போறாரு. ஆமா, ரெண்டு பேரும் எங்கே போறீங்க? அதுவா பாட்டி, நாங்கள் சுவிட்சர்லாண்டுக்கு போகிறோம்.
ஆஹா, இவளும் இவ பாட்டியும் சரியான அரைமண்டலுங்களா இருப்பாளுங்க போலயே. டிவியில பார்த்து இவளை கட்டி ஏமாந்துட்டியடா சதீஷு.
என்ன மாப்பிள்ளை யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆ, அதுவா பாட்டி, நீங்களும் இனியாவும் ரொம்ப பிரில்லியண்ட்டாக இருக்கீங்க. அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
அப்படியா மாப்பிள்ள? பாருனியா, மாப்பிள்ளைக்கு கூட என்னை பத்தி தெரியுது. ஆனா உங்க அம்மா தான் நான் என்ன சொன்னாலும் திமிரா எதிர்த்து எதிர்த்து பேசுறா. வரட்டும், இன்னைக்கு வச்சுக்கிறேன்.
சரி பாட்டி, வீட்டில் யாரும் இல்லையா? நாங்கள் இப்போ யார்கிட்ட சொல்லிட்டு போகிறது?
ஏன்டா உனக்கு என்ன பார்த்தா ஆள் மாதிரி தெரியலையா? அதான் என்கிட்ட சொல்லிட்டேல, போ.
ஆமாம்ல, சாரி பாட்டி, நான் உங்ககிட்ட சொன்னதையே மறந்துட்டேன். சரி பாட்டி, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஐயோ, இவன் கஜினி சூர்யா மாதிரி பண்றானே. அந்த பிச்சைக்கார பையன்ட்ட இருந்து பிரிச்சு ஒரு லூசு தலையில கட்டிட்டோமோ? பரவாயில்ல, நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். என்ன நடக்குதுன்னு பாப்போம்.